மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் யாழ்ப்பாணம் மற்றும் மன்னார் மாவட்டங்களின் சில பிரதேசங்களிலும் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சி பதிவாகும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இலங்கையின் வடக்கு கரையோர பகுதியை அண்டியதாக நிலை கொண்டுள்ள தாளமுக்கம் மேலும் வலுவடைந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகரக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக திணைக்களம் சுட்டிக்காட்டியது. மாலை வேளையில் தாளமுக்கம் வட தமிழ்நாடு மற்றும் தென் ஆந்திர பிரதேச கரையோர பிரதேசங்களுக்கு மேலாக ஒரு தாளமுக்கமாக வலுவடையும் சாத்தியம் காணப்படுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
மேல் சப்ரகமுவ, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் யாழ்ப்பாணம் மற்றும் மன்னார் மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாகவும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது.
இலங்கையின் வடக்கு கரையோர பகுதியை அண்டியதாக நிலை கொண்டுள்ள குறைந்த அழுத்த பிரதேசம் மேலும் வலுவடைந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகரக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இது இன்று இருபத்தி இரண்டாம் தேதி மாலையில் வட தமிழ்நாடு மற்றும் தென் ஆந்திர பிரதேச கரையோர பிரதேசங்களுக்கு மேலாக ஓர் தாளமுக்கமாக விருத்தியடையக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இன்றும் மேல் சப்ரகமுவ, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் யாழ்ப்பாணம் மற்றும் மன்னார் மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. இப்பிரதேசங்களில் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழை வீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவு பகுதிகளிலும் மேல், வடக்கு, வடமத்திய, வடமேல் மாகாணங்களிலும் தென் மாகாணத்திலும் திருகோணமலை மாவட்டத்திலும் அவ்வப்போது மணித்தியாலத்துக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரையான ஓரளவு வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் தற்காலிகமாக பலத்த காற்று வீசுவதுடன் அப்பிரதேசங்களில் இடிமின்னல் தாக்கங்களால் ஏற்படும் இழப்புகளை குறைப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
நாடளாவிய ரீதியில் கடற்பிராந்தியங்களின் காலநிலை.
திருகோணமலையிலிருந்து காங்கேசன்துறை, மன்னார், கொழும்பு, காலி மற்றும் அம்பாந்தோட்டையூடாக பொத்துவில் வரையான கரையோரத்துக்கு அப்பாற்பட்ட கடற்பரப்புகள் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. நாட்டை சூழவுள்ள ஏனைய கடற்பரப்புகளில் பல இடங்களில் பிற்பகலில் அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. நாட்டை சூழவுள்ள கடற்பரப்புகளில் காற்றானது தென்மேற்கு திசையிலிருந்து வீசக்கூடிய சாத்தியம் காணப்படுவதுடன் காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வரை காணப்படலாம்.
பலத்த மழையினால் களு, நில்வலா, களனி கங்கை உள்ளிட்ட பல ஆறுகள் பெருக்கெடுத்துள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் அறிவித்துள்ளது. ஆறுகளை அண்மித்து வசிக்கும் மக்கள் இது தொடர்பில் அவதானத்துடன் செயற்படுமாறு அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பணிப்பாளர் எல் எஸ் சூரிய பண்டார தெரிவித்தார்.
கலாவாவியின் இரண்டு வான்கதவுகள் இன்று முற்பகல் திறக்கப்பட்டன. உயர் நீரைந்து பகுதிகளில் பெய்யும் பலத்த மழை காரணமாக இவ்வாறு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் நான்கு வான்கதவுகளையும் தொடர்ந்தும் திறந்து வைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக பிரதேச நீர்ப்பாசன பொறியியலாளர் தெரிவித்துள்ளார். நேற்று முதல் இன்று முற்பகல் வரை ஆறு வான்கதவுகள் திறந்துவிடப்பட்டதுடன் பிரதேசத்தின் மழை நிலைமை குறைவடைந்ததை தொடர்ந்து இரண்டு வான்கதவுகளை மூடுவதற்கு நடவடிக்கை எடுத்ததாக அவர் தெரிவித்துள்ளார். மழை வீழ்ச்சி அதிகரித்ததால் கெங்கங்கையை அண்மித்த பகுதிகளில் வசிக்கும் மக்கள் அவதானமாக இருக்குமாறு இடர் முகாமைத்துவ மத்திய நிலையம் தெரிவித்துள்ளது. புத்தளம் மாவட்டத்தில் ஏற்பட்டுள்ள சீரற்ற வானிலையினால் மகாவெவ, தங்கொட்டுவ, நாத்தாண்டியா, நபகத்தேகம் ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளில் உள்ள பதினாறு குடும்பங்களைச் சேர்ந்த அறுபத்தி ரெண்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். சீரற்ற வானிலையினால் முந்தல் பிரதேச செயலகத்துக்குட்பட்ட இரண்டு கிராமங்களில் உள்ள தற்காலிக வீதிகளிலும் ஒரு பாலமும் முழுமையாக உடைந்து சேதமாகியுள்ளது. குருநாகலில் நிலவும் மழையுடனான வானிலையினால் வயல் நிலங்கள் உள்ளிட்ட பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. நாரம்மல, குளியாப்பிட்டிய, ஹொரம்பாவ உள்ளிட்ட பகுதிகளில் காணப்படும் வயல் நிலங்கள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதாக எமது பிராந்திய செய்தியாளர் தெரிவித்தார்.
பதுளை, கொழும்பு, காலி, கண்டி, கேகாலை, குருநாகலை, மாத்தறை, களுத்துறை, மாத்தளை, நுவரெலியா மற்றும் ரத்தினபுரி ஆகிய மாவட்டங்களில் மண்சரிவு அபாயம் நிலவுவதாக தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது.
දෙවෙනි ගණයේ නායයෑම් පූර්ව අනතුරු ඇඟවීම් ගාල්ල දිස්ත්‍රික්කයේ බත්තේගම, එල්පිටිය සහ කලවාන ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාසවලටත්, කළුතර දිස්ත්‍රික්කයේ වලල්ලාවිට ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාසයටත්, මහනුවර දිස්ත්‍රික්කයේ උදුම්බර සහ යටිනුවර ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාසවලටත්, කෑගල්ල දිස්ත්‍රික්කයේ අරණායක යටියන්තොට කෑගල්ල මාවනැල්ල රඹුකන සහ දෙහියෝවිට ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාසවලටත්, රත්නපුර දිස්ත්‍රික්කයේ ඇලියගොඩ සහ කලවාන සහ රත්නපුර ප්‍රාදේශීය ලේකම් කොට්ටාසවලටත් මෙම දෙවෙනි ගණයේ නායයෑම් පූර්ව අනතුරු ඇඟවීම් කරලා තියෙනවා.
இரண்டாம் கட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை காலி மாவட்டத்தின் பத்தேகம, எல்பிட்டிய மற்றும் நாகொட பிரதேச செயலக பிரிவுகளுக்கும், களுத்துறை மாவட்டத்தின் வலல்லாவிட்ட பிரதேச செயலக பிரிவுக்கும், கண்டி மாவட்டத்தின் உடுதும்புரை மற்றும் யட்டினுவர பிரதேசங்களுக்கும், கேகாலை மாவட்டத்தின் அரநாயக்க, யட்டியாந்தோட்ட, கேகாலை, மாவனெல்ல, ரம்புக்கணை மற்றும் தெஹியோவிட்ட பிரதேச செயலக பிரிவுகளுக்கும், ரத்னபுரி மாவட்டத்தின் எஹலியகொட, கலவான மற்றும் ரத்னபுரி பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ஏனைய பிரதேசங்களில் பெய்யும் பலத்த மழை காரணமாக பதுளை, கொழும்பு, காலி, களுத்துறை, கண்டி, கேகாலை, குருநாகல், மாத்தளை, நுவரெலியா மற்றும் ரத்னபுரி மாவட்டங்களின் சில பிரதேச செயலகங்களுக்கு முதற்கட்ட மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
ඒත් එක්කම අනිකුත් දිස්ත්‍රික්ක වලට බලපෑ වර්ෂාපතනය අනුව බදුල්ල දිස්ත්‍රික්කයට, කොළඹ දිස්ත්‍රික්කයට, ගාල්ල දිස්ත්‍රික්කයේ, කළුතර දිස්ත්‍රික්කයේ, මහනුවර දිස්ත්‍රික්කයේ, කෑගල්ල දිස්ත්‍රික්කයේ, කුරුණෑගල දිස්ත්‍රික්කයේ පළමු ගණයේ පූර්ව නායයෑම් අනතුරු ඇඟවීමේ නිවේදන නිකුත් කරලා තියෙනවා.
மழையுடனான வானிலையினால் பன்னிரண்டு மாவட்டங்களில் உள்ள ஒன்பதாயிரத்து முன்னூற்று தொன்னூற்றி இரண்டு பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். அனர்த்தங்களில் சிக்கி மூவர் உயிரிழந்துள்ளனர். தம்புத்தேகம, தெஹியோவிட்ட மற்றும் யட்டினுவர் ஆகிய பகுதிகளில் குறித்த மரணங்கள் பதிவாகியுள்ளன. மழையுடனான வானிலையினால் இரண்டு வீடுகள் முழுமையாகவும் முன்னூற்று எழுபத்தி ஏழு வீடுகள் பகுதியளவிலும் சேதமடைந்துள்ளன. வெள்ளத்தால் இடம்பெயர்ந்த எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த முப்பது பேர் கொழும்பு தெம்பிரிகசியாயவில் உள்ள வனாத்தமுள்ள முகமது சமூக மண்டபத்தில் தங்க வைக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. பாதிக்கப்பட்டவர்களுக்கான நிவாரண உதவிகள் தொடர்ந்து முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. அனர்த்தங்களினால் ஏற்படும் அவசர நிலைமைகள் தொடர்பில் ஒன்று ஒன்று ஏழு என்ற அவசர தொலைபேசி இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு அறிவிக்க முடியும் எனவும் அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது.